வணக்கம். பொங்கல் பரிசு தொகுப்பில் செங்கரும்பு வழங்கும் வகையில் செங்கரும்பு சாகுபடி செய்துள்ள வயலினை மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பொங்கல் பண்டிகைக்காக அனைத்து அரசு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசுடன் முழு கரும்பும் சேர்த்து வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. அரியலூர் மாவட்டத்தில் இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒரு அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு பொங்கல் பரிசாக வழங்கப்பட உள்ளது. செங்கரும்பை அரியலூர் மாவட்டத்தில் உள்ள விவசாய விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்திடும் வகையில் கூட்டுறவுத்துறை அலுவலர்கள் மற்றும் வேளாண்மைத்துறை அலுவலர்கள் அடங்கிய வட்டார அளவிலான கொள்முதல் குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அரியலூர் மாவட்டம் உள்ளியக்குடி கிராமத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பில் வழங்க தேர்வு செய்யப்பட்ட கரும்பு சாகுபடி செய்யப்பட்டுள்ள தோட்டத்தினை மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது கரும்பின் உயரம், தடிமன் ஆகியவை சரியாக உள்ளதா என பார்வையிட்டார். மேலும் விவசாயிகளிடமிருந்து சரியான அளவு உள்ள கரும்பினை மட்டும் கொள்முதல் செய்திடவும், கரும்பு கொள்முதல் தொடர்பான விவரங்கள் உரிய படிவத்தில் பெறப்பட்டு கரும்பு கொள்முதலுக்கான உரிய தொகை விவசாய விவசாயிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக கரும்பிற்கான தொகையினை செலுத்திடவும் அலுவலர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி அறிவுறுத்தினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே, ஆயிரம் கண்கள் உடையவளே.